அனைவருக்கும் வணக்கம். நான் இதயவனத்திலிருந்து இளங்கோ பேசுகிறேன். இப்போ நாங்கள் வந்து சிற்றாமணக்கு வறுத்து இடித்து வேச்சு காய்ச்சுறோம். இது அந்த சிற்றாமணக்கு இடித்து வேச்சு காய்ச்சுறோம். இப்போ இடிச்சிட்ருக்கோம். இப்போ அதிலெல்லாம் வந்து தண்ணி, இந்த மூணு மண்பானைகளிலும் தண்ணி காய வச்சுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்தில் தான், விறகுல தான் நாங்கள் பயன்படுத்துறது. இப்போ மழை நீர் ஊற்றியாச்சு. அடுத்தது இளநீர் ஊற்றுவோம். ஊற்றி இந்த இடித்ததை எடுத்து நம்ம போடுவோம். இது 10 மணி நேரம், 12 மணி நேரம் காய்ச்சுவோம். காய்ச்சும் பொழுது எண்ணெயும் தண்ணியும் பிரியும். மறுபடியும் அதை எடுத்து இன்னொரு பானையில் வச்சு நாங்கள் காய்ச்சுவோம். காய்ச்சி அப்படி அப்படி எடுக்கிறது தான் சுத்தமான விளக்கெண்ணெய். அது இந்த மாதிரி பானையில் சேமித்து வச்சுருவோம், ஊற்றி சேமித்து வச்சுருவோம். இது எங்களோட உணவுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம், மருத்துவத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோம், தலைக்கு இது எதை தேய்ச்சிக்கிறோம், விளக்கு பயன்படுத்துறதுக்கும் இந்த எண்ணெயில் தான் பயன்படுத்திக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த எண்ணெயை தான் இது உபரியாக இருக்கும்போது மற்றவங்களுக்கு விற்பனைக்கு கொடுக்குறோம்.